3, 2, 1.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்களா, சன்பாத் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. காலையில் டெய்லி மார்னிங் மார்னிங் சன்பாத்து. அப்போ தான் உடம்புல சுறுசுறுப்பு வருமா. இப்போ தான் அந்த அம்மாவுக்கு சுறுசுறுப்பே வந்திருக்கு. இவ்வளோ நேரம் பார்க்க தெரியல, அந்த பிள்ளைங்களோட உட்காந்துக்கிட்டு இருந்த. கூட்டிட்டு வா, தூக்கிட்டு வா என் பிள்ளைய. போறா பாருங்க, எவ்வளோ அசால்ட்டாக போறா பாருங்க. தூக்கிட்டு வா என் பிள்ளைய. நீ தானே கொண்டு வந்து விட்ட, நீ தான் தூக்கிட்டு வரணும். குழந்தைங்க இங்கே இருக்குது, மற்ற பூனைங்களெல்லாம் செய்யும், வாயை வச்சு கவ்வி தூக்கிட்டு போயிடுமா இல்லையா? இவளுக்கு பார்த்தீங்களா, அவ பாட்டுக்கு போறா. நீ தூக்கிட்டு வா உள்ளக்க. தூக்கிட்டு வரணுமா? தூக்கிட்டு வரணுமா பிள்ளைய? நானும் தூக்கிட்டு வர முடியாது, நீனே தூக்கிட்டு போ. நான் வரேன், வீட்டுக்குள்ளே போகிறேன். நானும் முடியாது, போ, உன் பிள்ளைய போய் தூக்கிட்டு வா, போ. போ தூக்கு, போ, உள்ள போ, நீ போய் தூக்கிட்டு வா போ. நான் தான் தூக்கணுமா? நான் தான் தூக்கிட்டு வரணுமா? தூக்கணுமா? ஏன் உன்னால தூக்க முடியாதா? இது போய் கத்துறாங்க, போ போ இல்லம்மா, போய் தூக்கு. கோவம் வந்துருச்சு. என் அம்மா தூக்கு, நான் தூக்கிட்டு வரேன்டி தங்க, நான் தூக்கிட்டு வரேன்டி செல்ல பிள்ளை. கொஞ்ச நேரம் வெயில்ல இருக்கட்டும், அம்மா சும்மா சொன்னேன். சரி சரி, கொஞ்ச நேரம் இருங்கடா, அம்மா இங்கே தான் இருக்கா. உட்காருங்க உட்காருங்க, வெயில்ல உட்காருங்க கொஞ்ச நேரம். ஆ சரி, வந்து பாரு, கண்ணெல்லாம் பாரு. வெயில்ல கொஞ்ச நேரம் இருக்கணும்டா நீங்க. ஆ ஓ ஓ எப்பா இந்த குட்டி குஸ்காங்க இந்த கத்து கத்துதே. கொஞ்ச நேரம் உட்காரு, கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம். அல்லு உட்காருமா, இங்க இங்க வந்து உட்காரு, வா இங்க வா. இந்த பாருங்க, அவங்க ரெண்டு பசங்களும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கானு. என்னடா குச்சி அம்மியான்னு கத்திக்கிட்டு கிடக்கீங்க, நாங்களாம் பாரு எப்படி இருக்கோண்டு. அவன் உடம்பு அந்த பக்கம் இருக்கு, மண்டை மட்டும் திருப்பிட்டு. ஏன் ஏமா என்னம்மா அழகு பொம்மை குட்டிங்க, பொம்மை குட்டிங்க. மண்டையை பாரு, பொம்மை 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 மண்டை மாதிரி ஆடுது டிங்கி டிங்கி டிங்கின்னு. ஏன்? சரி சரி சரி, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, அம்மா தூக்கிட்டு போறேன் சரியா? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அழகுல கொஞ்சம் வெயில் வெயில் படட்டும் மேல. அல்லு பாருங்க, போய் மறுபடியும் நிக்கிறேன். ஏம்மா தூக்கிட்டு வரணுமா? போ உள்ள போ, வரேன். அல்லு போ உள்ள போ. கரெக்டாக சொல் பேச்சு கேட்டுக்கோ, என் பிள்ளை என் பேச்சு கேட்கும். போ உள்ள போய் படுத்துக்க, அம்மா தூக்கிட்டு வரேன். என் மேல அல்லுக்கு அவ்வளோ நம்பிக்கை. அவ பிள்ளை அவ தூக்குறத விட நான் தூக்கிட்டு வரேன், நான் சொன்னா கேட்பா, அம்மா தூக்கிட்டு வருவாங்கன்னு அவளுக்கு நம்பிக்கை. நான் நம்பிக்கையை காப்பாற்று வேண்டி தங்கம். என்னடி சொல்லும் என்னடி சொல்லும் என்னடி சொல்லும், வரீங்களா? கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம், மார்னிங் வெயில் கொஞ்ச நேரம் உடம்புக்கு பட்டா நல்லது. ஓ சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க பாருங்க. கையை வச்சோம்னா கை மேலே ஏறி இருந்தேன் பார்த்தீங்களா, கை மேலே ஏறி நான் வரேன். வெயில் வேணாமா? வெயில் வேணாமா அந்த குட்டிக்கு? உட்கார் உட்காருடா, டேய் என் கையை விடு, உட்காரு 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 உட்காரு. நல்ல பிள்ளைல, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். ஐயோ இதுங்களை சமாளிக்க முடியலையப்பா, நான் என்ன பண்ணுவேன்? இருங்கடா வரேன்.